A one Aishwarya Readymades men's, ladies and குட்டிஸ் corner. வேதை நகரில் குழந்தைகளுக்காக தொடங்கப்பட்ட ஐஸ்வர்யா குட்டிஸ் கார்னர் வாடிக்கையாளர்களின் பேராதரவினால் அனைவருக்குமான ஏ ஒன் ஐஸ்வர்யா ரெடிமேட்ஸ் இரண்டு தளங்களில் விரிவடைத்துள்ளோம். தீபாவளி திருநாளை உங்களோடு இணைந்து கொண்டாட நாங்கள் தயாராகிவிட்டோம். ஆடைகளின் பிரத்யேக உற்பத்தி தளங்கள் மும்பை, கல்கத்தா, சூரத், டெல்லி, திருப்பூர் ஆகிய இடங்களில் இருந்து கொண்டு வரப்பட்ட புத்தம் புதிய தீபாவளி கலெக்ஷன்கள். பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு தேவையான சுடி, midi, tops, leggings, frock, chudi materials, nighties, ஆண்களுக்கு புத்தம் புதிய தீபாவளி collection, shirt, pant, jeans, T shirt, வேஷ்டி, கைலி மற்றும் அனைவருக்குமான இன்னர்வேர்கள் ஒருங்கே விலை குறைவாகவும் உயர்ந்த தரத்துடன் கிடைக்கும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். A one Aishwarya Readymade men's, ladies and குட்டிஸ் corner இந்த வருட தீபாவளி திருநாளை உங்களோடு இணைந்து கொண்டாடுவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் தீபாவளி திருநாள் வாழ்த்துக்களுடன் A one Aishwarya Readymade men's, ladies and குட்டிஸ் corner, super பஜார், வேதாரண்யம்.